Kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில் தோழர் மகிழன் தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்திலிருந்து இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர், சுதந்திர தின வாழ்த்துக்கள். இந்தியா 78வது சுதந்திர தினத்தை கொண்டாடுது. நம்ம நேயர்களுக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிடுவோம்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சொல்லுங்க.
இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா தோழர், சுதந்திர தினம் அப்படின்னு வந்தாலே ஆங்கிலேயர்கள்ட்ட இருந்து இந்தியா விடுதலை பெற்ற விஷயத்தை வச்சு தான் பெருமளவு கொண்டாடுறதை பார்த்துருக்குறோம். ஆனால் இந்த சுதந்திர தினத்தை பார்த்தீங்கன்னா புதுசாக பிஜேபி RSS தரப்புலேருந்து புதுசாக ஒரு உருட்டு உருட்டிகிட்டு இருக்கிறாங்க. பிரிவினையின் போது ஏற்பட்ட துயரங்களை நம்ம நினைக்கணும் அப்படின்னு மோடியிலிருந்து நம்ம ஆளுநர் RN Ravi வரைக்கும் ஒரே மாதிரி சவுண்டை ஊதிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா எப்பயும் சுதந்திர தினத்தில் கோட்டையில் கொடியேற்றிட்டு மோடி அவருடைய பேச்சு பார்த்தீங்கன்னா அப்படியே பெரிய வீர வசனமாக இருக்கும். சங்கிகள்லாம் கொண்டாடுற அளவுக்கு பயங்கர படம் காட்டுவாங்க. இப்போ அந்த மாதிரி எதுவுமே இருந்த மாதிரி தெரியலை, ரொம்ப சப்புன்னு இருந்த மாதிரி இருக்குது. அதை எல்லாத்தையும் விட இப்போ ஹைலைட்டாக மக்கள் கொண்டாடுறது எதுன்னு பார்த்தீங்கன்னா rahul gandhi அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக அப்படி கெத்தா கோட்டையில் மோடிக்கு அந்த அரீனாவில் உட்காந்துருந்தது தான் மக்கள் இன்னைக்கு பெருசாக பார்க்குறத பார்க்க முடியுது. அதோடு சேர்த்து கொல்கத்தாவில் அந்த மருத்துவ பயிற்சி மாணவி படுகொலை, கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட விதம் வந்து தேசத்தையே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த விவகாரங்களை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். சொல்லுங்கள் தோழர் உங்கள் கருத்தை.
நான் பொதுவா வந்து சுதந்திர தினம் அப்படிங்கிறத 1947ல இருந்து சொல்றேன். பெரும்பான்மை மக்கள் இதை ஏற்றுக்கொண்டார்களா? இது சுதந்திரமாக கருதினார்களா? அப்படின்னா, அது ஒரு ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஏன்னா, இங்க இருக்கிற பல மாகாணங்கள் அப்போது சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டுச்சே தவிர, இந்த இந்திய சுதந்திரத்திற்குள் சுதந்திர குடியரசாக தங்களை வந்து உருவாக்கி 47லயே தங்களை கருதி கொண்டார்களான்னா, இல்ல. அந்த உண்மைய வந்து மறைக்கிறாங்க. அந்த உண்மைய இன்னும் சொல்லப்போனா RSSஏ வந்து அதை வந்து ஏற்கல. RSS போன்ற பல அமைப்புகள் இதை வந்து ஏற்கல.
ம்
ஆனால் அதை வந்து தேசப்பற்று அளவுகோலோடு வைத்து இதை பிரிவினவாத சக்திகளாக ஒரு டிஃபைன் பண்றது பிஜேபி இன்றைக்கு வந்து தொடங்கியிருக்கிறாங்க. ஏன்னா, இப்போ எப்பவுமே இந்தியா வந்து ஒரு ஒன்றுபட்ட நாடாக இருந்ததில்ல. இங்க வந்து மன்னர்கள் ஆட்சி காலத்துல வெவ்வேறு நிலப்பரப்புகளா இருந்திருக்குங்கிற உண்மை வந்து வரலாற்று உண்மை. அதை யாரும் மறைக்க முடியாது. அந்த வரலாற்றின் அடிப்படையில மாகாணங்களா பிரிக்கப்பட்டு தான் இருந்தது. ஏற்கனவே அப்படிதான் இருந்தது. பிரிட்டிஷ் வந்து அதையும் மாகாணங்களாகத்தான் ஆட்சியா வச்சிருந்தாங்க. அவங்களோட பார்வையில அது இந்தியா ஒட்டுமொத்தமாக இருந்ததான்னு கேட்டா கூட இல்ல. அவங்க அந்தந்த இப்போ வந்து காஷ்மீர் எடுத்துக்கிட்டீங்கன்னா, காஷ்மீர் தனி நாடாக தான் இருந்தது. அதேபோல மைசூர் தனியா தான் இருந்தது. திருவிதாங்கூர் தனியா தான் இருந்தது. ஒன்றுபட்ட இந்திய தேசமாலாம் இல்ல. அது வந்து ஒரு வரலாறு. அத வந்து யாரும் பொய் சொல்றதுக்கு இல்ல. அந்த வகையில தான் Tamil Nadu ல இருந்து பெரியார் வந்து இந்த சுதந்திரத்தை ஏற்கலன்னு சொன்னாரு. இது போன்ற பல இடங்கள்ல இருந்து பலரும் வந்து இந்த சுதந்திரத்தை ஏற்கலன்னு சொன்னாங்க. ஏன் அம்பேத்கரே வந்து இந்த சுதந்திரத்தை முதல்ல வந்து ஏற்கிறதா சொல்லல. ஏன்னா, இங்க வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு என்ன உரிமை இருக்கு? நீங்க அதாவது அவர் சொன்ன குற்றச்சாட்டு, ஆங்கிலேயர்களிடம் இருந்து உயர் சாதி பார்ப்பனர்களிடம் வந்து இந்த அதிகாரம் கைமாற்றப்படுது.
ம்
இதுதான் பெரியாரும் சொன்னாரு, அம்பேத்கரும் சொன்னாரு.
ம்
பெரியார் வந்து இத இத கடுமையா இதை வந்து நான் ஏற்கவே மாட்டேன்னு கொடியெல்லாம் எரிச்சாரு.
ம்
அதுக்குள்ள நம்ம போக வேண்டியதில்ல. ஆனா, இது வந்து ஒரு வரலாறு. வரலாற்றுல ஒவ்வொருவரும் தங்களுடைய ஒரு இருப்பை வந்து கேள்வி கேட்டாங்க. இங்க வந்து என்ன உரிமை இருக்கு? இந்த சுதந்திரத்துல என்ன உரிமை இருக்கு? தலித்துகளுக்கு என்ன உரிமை இருக்கு? அப்படி என்ற கேள்வியை எழுப்புனாங்க. இது வந்து பிரிவினைவாதம் ஆகாது. ஆனா, இவங்க இன்றைக்கு என்ன பண்றாங்கன்னா, மோடி தொடங்கி என்ன பண்றாங்கன்னா, எங்கெல்லாம் வந்து ஒரு தேசிய இன பிரச்சனை நடந்ததோ, இப்போ தெலுங்கானா தேசிய இன பிரச்சனை நடந்தது சுதந்திர காலத்துல. அதுபோல Tamil Nadu ல Tamil Nadu தமிழருக்கேன்னு சொன்னாங்க. மேற்கு வங்கத்துல நடந்தது. காஷ்மீர்ல நடந்துச்சு. பாகிஸ்தான் பிரிவினைக்காக போராடினாங்க. இது வந்து ஒரு அந்த
ஏன் அருணாச்சல் பிரதேசம், அஸ்ஸாம் அங்கேயும் நடந்துச்சுல்ல?
ஆமா. அதாவது உலக நாடுகள்லயே இந்த தேசிய இன பிரச்சனைகள் அப்போதான் மீண்டெழுந்து புதிதாக ஒரு ஒரு இடத்துக்கு வருது. ஒரு மொழி, அந்த மொழியினூடான ஒரு பண்பாடு, அந்த பண்பாட்டை பாதுகாக்கிற ஒரு நிலப்புலம், அதை சார்ந்து ஒரு நாடு அமைவதுங்கிறது உலகம் முழுக்க ஒரு ஒரு இடத்துக்கு வந்திருக்கு. ஒரு தேசிய இன பிரச்சனையாக மாறி, அதற்கு முன்னாடி அப்படியான அமைப்புகள் இல்ல. புதிதாக இந்த சோவியத் யூனியன்லாம் உருவானதுக்கு பிறகு ஒரு நாடு என்பதற்கான வரையறையை வந்து பலரும் லெனின் போன்றவர்கள், ஸ்டாலின் போன்றவர்கள் வரையறுத்து சொல்றாங்க. ஒரு நாடுன்னா அதற்கு ஒரு பொதுமொழி இருக்கணும். அந்த பொதுமொழி பேசுகிறதனோட ஊடான ஒரு பண்பாடு இருக்கணும். இப்போ நம்ம ஊர்ல ஒரு ஒரு பண்பாட்டை பின்பற்றுறோம். வடநாட்டுல வேற ஒரு பண்பாட்டை பின்பற்றுறாங்க. நாம வந்து வேற தெய்வத்தை கும்பிடுறோம். அவங்க வேற ஒரு தெய்வத்தை கும்பிடுறாங்க. இந்துக்களுக்குள்ளேயே நாம் வைத்திருக்கிற கடவுள்கள் வேறு, அவங்க வைத்திருக்கிற கடவுள்கள் வேறு.
ம் ம்
நம்முடைய உணவு முறை வேறு, அவங்களுடைய உணவு முறை வேறு.
கண்டிப்பா.
இதைத்தான் வந்து நாம வந்து வலியுறுத்துறோம். நாம இன்றளவுக்கும் என் உடை, என்னுடைய உணவு, என்னுடைய பழக்கவழக்கம், என்னுடைய பண்பாடு, என்னுடைய நாகரிக சமூகம் என்பது ஒரு தனித்த அடையாளம் உடையது. அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு மாநிலங்களும் கோட் பண்ற விஷயமே தவிர, இது வந்து பிரிவினை ஆகாது. ஆனால் அதை வந்து பிரிவினையாக ஆளுநர் ரவி பேச்சை கூட நம்ம ஏற்கனவே கோபாசில பேசிருக்கோம்.
ம்
ஆளுநர் ரவி என்ன சொல்றாரு?
ம் ம்
மொழியை பிரிவினைன்னு சொல்றாரு. மொழி எப்படி பிரிவினை
அவர் திராவிடமே பிரிவினைவாதம்னு சொல்லிட்டாரு கடைசியில்.
ஆமா. இவன் வந்து திராவிடம் பிரிவினை பிரிவினை பேசுச்சுன்னு சொல்றாரு. அப்ப அது வந்து ஒரு நம்முடைய இந்தியா என்கிற ஒன்றுக்கு நம்ம விளக்கம் கொடுக்கும்போது ஒவ்வொரு முறையும் இது வந்து வேற்றுமையில் ஒற்றுமை உடையது. வெவ்வேறு மொழி பேசுறவர்கள் இருக்காங்க, வெவ்வேறு இனத்தவர்கள் இருக்கிறாங்க, வெவ்வேறு மதத்தை பின்பற்றிக் கொள்ளலாம். ஆனாலும் நாம் எல்லோரும் இந்தியர்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த அந்த அந்த ஒன்றை வந்து இவங்க பிரிவினையா அடையாளப்படுத்துறாங்க. இப்ப அதிலிருந்து இவங்களுடைய கொள்கை என்னவாகுதுன்னா, RSS கொள்கை ஒரே மொழி, ஒரே தேசம், ஒரே இப்ப இப்ப வந்து ஒரே கட்சிங்கிற அளவுக்கு வந்துருவாங்க.
ம்.
ஒரே எலக்ஷன்
ஆமாம், ஒரே தலைவர், ஒரே கட்சி, ஒரே உணவு.
எலக்ஷன் வந்து ஒரே மாதிரியா கொண்டு வரதன் மூலமா, ஒற்றை கட்சி ஆட்சி முறை அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு வர்றோம். இப்ப நம்ம வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள், கம்யூனிஸ்ட் நாடுகள்லயே இது வந்து தவறுன்னு பேசுறோம். இப்போ லெனினுக்கு பிறகு ஸ்டாலின் வந்து ஆமா.
ஆமாம், இந்த முறை
ஒற்றையாட்சி முறை வந்து தவறுன்னு சொல்றோம். லெனினுக்கு பிறகு ஸ்டாலின் வந்தாரு. ஸ்டாலின் வந்து ஒரு சர்வாதிகார போக்குக்கு நகர்றாரு. ஏன்னா, வேறு எந்த கட்சிகளும் மாற்று கருத்துக்களுக்கே இடம் கொடுக்காதபடிக்கு, இந்த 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 நாம் வெற்றி பெற்ற இந்த புரட்சியின் மூலமா வெற்றி பெற்றதை காப்பாற்றணுங்கிற ஒற்றை காரணத்துக்காக, எந்த எதிர்கருத்திற்கும், எந்த வந்து ஜனநாயக கருத்துக்கும் இடம் கொடுக்காம போனாரு அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்றோம். இப்போ வந்து சீனாவுல ஒரு சர்வாதிகார தன்மையிலான ஆட்சி தான் நடைபெறுது அப்படின்னு சொல்றோம். இப்படி பல நாடுகள்ல இன்னொரு ஆமா.
வடகொரியா, ரஷ்யா, வெனிசுலா.
இந்த மாரி பல நாடுகள்ல இருக்கு. அப்போ இது வந்து அந்த ஒற்றைத்தன்மை நோக்கி இப்ப congress மாநில கட்சிகளையே அழிப்போம்னு பேசுறது, மாநிலங்களையே இல்லாமல் ஆக்குவதுன்னு பேசுறது, மாநில கட்சிகள் பிரிவினைவாதத்தை தூண்டுகிறதுன்னு பேசுறது.
ம்
இது மாதிரியான விஷயங்கள் வந்து ஒற்றை கட்சிங்கிற இடத்துக்கு, ஒற்றை தலைவர்ங்கிற இடத்துக்கு மாத்துற ஒரு வேலைய செய்றாங்க. அதுதான் வந்து இந்திய பிரதமர் முதற்கொண்டு இங்க Tamil Nadu வரைக்கும் அத வந்து செய்றாங்க. ஆனா என்ன புரியலன்னா இவங்களுக்கு, இந்த நிலைமை தான் வந்து பிஜேபியை தொடர் தோல்விக்கு தள்ளுது அப்படிங்கிறது புரியல. அதான் வந்து இன்னைக்கு நடக்குது. இன்றைக்கு பெரிய அளவுல மோடி பேசு பொருளாக மாறல. ஒவ்வொரு சுதந்திர தின உரையும் வந்து முக்கியத்துவம் பெறும்.
ம்.
மோடி என்ன பேச போறாருன்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனா இன்றைக்கு வந்து அப்படி ஒன்றும் இல்ல. அவர் எங்க இருக்காருன்னு தெரியல. பெரிய அளவுல மோடியினுடைய பிம்பத்தை வைத்து இன்றைக்கு சுதந்திர தின விழாவை கொண்டு வரல. இன்னும் குறிப்பா சொல்லப்போனா கடந்த குடியரசு தினம் என்று நினைக்கிறேன். நம்முடைய மாநிலங்களிலிருந்து இந்த அலங்கரிக்கப்பட்ட வாகனங்கள் க்கு வந்து தடை விதிச்சாங்க.
ஆமாம் ஆமாம்,
இங்க உள்ள கலாச்சாரங்களை பிரதிபலிக்கிற விதமா பண்ண பல விஷயங்கள வந்து தடை விதிச்சாங்க. இங்க உள்ள தலைவர்களுடைய ஆமா.
அலங்கார ஊர்திகள்.
தலைவர்களுடைய சிலைகள் அந்த மாரிலாம் வச்சத வந்து தடை பண்ணாங்க. அப்போ அதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, இவங்க தனித்த அடையாளம் கொண்ட பண்பாடுகளை கொண்ட மாநில உரிமை சார்ந்த விஷயங்கள வந்து மறுக்கிறாங்க அப்படின்னு இப்ப Tamil Nadu ல இருந்து கூட அப்போ வந்து கடுமையான எதிர்ப்புகள் வந்தது. இப்போ அந்த மாதிரி இவங்க வந்து ஒரு ஒற்றை அடையாளத்தை நோக்கி என்ன இந்தியாவை இந்து நாடு என்கிற ஒரு நேரேஷன்லயே வந்து நகர்த்துறாங்க. அதற்கான ஒரு சுதந்திர தினமாகத்தான் இதை வந்து இந்த ஆளுநர் போன்றவர்களை வைத்து பேச வைத்து, மோடியும் இது போன்ற தேசிய இன பிரச்சனைகள் போன்ற அந்த போராட்டங்கள் நடந்ததை நினைவுபடுத்துறாரு.
ம்
எப்படி பாராளுமன்றத்துல எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. அத பத்திலாம் பேசாம, அவர் எமர்ஜென்சிக்கு வந்து நாங்க நினைவு கூர்றோம்னு ஓம் பிர்லா வந்து தீர்மானம் நிறைவேற்றினார்ல.
ம்
அதுக்கும் இன்றைக்கு இருக்கிற மக்களுக்கு, நாட்டு மக்களுக்கும் என்ன தொடர்பு?
ம்
என்ன அதனால என்ன பாதிப்பு? அதை பற்றி இப்ப வந்து எமர்ஜென்சில தான் வந்து கல்விய வந்து மத்திய பட்டியல் கொண்டு போனாங்க. அதனால அது இந்த மாதிரி பேசல.
ம்
நாங்க வந்து அந்த உரிமையை மீண்டும் மீட்டு தருவோம். மீண்டும் மாநிலங்களுக்கே உரிமை குடுப்போம். அந்த மாரி பேசல. மாறாக வந்து எமர்ஜென்சில இவங்க வந்து சர்வாதிகார ஆட்சியை கொண்டு வந்தாங்க, நிறுவுனாங்க. ஏன் மோடியே நம்ம சர்வாதிகாரின்னு சொல்றதுனால, அதற்கு பதில் சொல்ற விதமா எப்பவோ நடந்த ஒரு விஷயத்த வந்து congress கட்சி மீது குற்றம் சாட்டுறாங்க.
ம்
அது போல தான் இன்றைக்கு வந்து பல அதாவது சுதந்திர காலத்துல அதற்கு பிறகு நடந்த தேசிய இன போராட்டங்களை இழிவுபடுத்துற விதமா, இந்த நம்ம நம்ம ஊர்ல கூட Tamil Nadu ன்னு பேர் வைக்கிறதுக்காக ஒருத்தர் வந்து இறந்திருக்காரு.
ம் தமிழகம்.
உண்ணாவிரதம் இருந்து இறந்திருக்காரு. மொழி போராட்டத்துல பல பேர் வந்து உயிர் கொடுத்திருக்கிறாங்க. இந்த மாதிரி பல பல போராட்டங்கள் சொல்லிட்டே போலாம். இந்த போராட்டங்களை வந்து இவர் வந்து நாட்டினுடைய பிரிவினைக்கு வித்திட்டவை அப்படின்னு டிஃபைன் பண்ணி, அதை வந்து ஒரு நினைவு கூர்ற ஒரு தினமாக மாத்துறாருங்கிறது, உண்மையிலேயே இந்த டைவர்சிட்டிக்கு இருக்கிற இந்தியாவினுடைய ஒரு கோரா இருக்கிற இந்த தன்மைக்கு மிகப்பெரிய ஆபத்தாக இந்த இந்த குரல்கள் வந்து இன்ற சுதந்திர தின நாள் அன்றைக்கு வந்திருக்குங்கிறது உண்மையிலேயே நம்ம வந்து கவனிக்க வேண்டியதா இருக்குன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக தோழர். இப்போ ராகுல் காந்தி எதிர்க்கட்சி தலைவராக சுதந்திர தின கொண்டாட்ட விழாவில் கலந்துக்கிறாரு ஒரு புறம். இன்னொரு புறம் மோடி அவர்கள் இந்த தேர்தல் அப்போ பார்த்தீங்கன்னா 100க்கும் மேற்பட்ட இடத்துல முஸ்லீம் ஹிந்து பற்றி ஒரு பிரிவினை பேச்சு பேசியிருக்கிறாரு அப்படின்னு ஒரு இன்டர்நேஷ்னல் அமைப்பு, டெமோக்ராட்டிக் அமைப்பு வந்து ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. பிரிவினையை உண்மையிலே பேசுறது இவங்க தான். ஏன்னா சொந்த நாட்டு மக்களையே இந்துக்களாகவும் முஸ்லீம்களாகவும் சிறுபான்மையினராகவும் பிரித்து பேசுறது இவங்க தான். ஹிந்து பெரும்பான்மை பேசுறதே இவங்க தான். அப்படி இருக்கிறப்ப இவங்களுக்கு பிரிவினை பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குது அப்படிங்கிற கேள்வியை அரசியல்வாதிகள் கேட்கறத தாண்டி மக்கள் கேட்கறதையே பார்க்க முடியுது. ஏன்னா 10 வருஷத்துல எந்த ஒரு வாக்குறுதியையும் மோடி அவர்கள் நிறைவேற்றலை. மாறாக அவருக்கு என்ன வாக்குறுதி கொடுத்தாரோ அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் தான் அவர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த அதானி ஹிண்டன்பர்க் விவகாரத்தை டைவர்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த பிரிவினை விஷயத்தை கையில் எடுக்கிறாங்க. ஏன் அதானி ஹிண்டன்பர்க் விஷயத்தை டைவர்ட் பண்ணுறதுக்கு தான் இன்னும் பல விஷயங்களெல்லாம் அவங்க கையில் எடுக்கிறாங்க அப்படின்னு ஒரு பேச்சு இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டெல்லியில் எப்படி இந்த நிர்பயா அந்த சம்பவம் இப்படி உலகத்தையே உலக நாடுகளையே உலுக்குச்சு அப்படின்னு சொல்லலாம். congress அரசாங்கம் மீது அது பழி உளுந்துச்சு. இப்போ வெஸ்ட் பெங்காலில் அந்த பயிற்சி மருத்துவ மாணவி அந்த விவகாரம் பூதாகரமாக இருக்குது. அதை எப்படி தோழர் பார்க்குறீங்க?
ஓ! ஆமா. நீங்க சொன்ன மாரி பிஜேபி எப்போதெல்லாம் தனக்கு நெருக்கடி வருதோ, எப்போதெல்லாம் அதன் மீது ஊழல் குற்றச்சாட்டு வைக்கப்படுதோ, எப்போதெல்லாம் அது வந்து இஸ்லாமியர்கள் வெறுப்பை இது பண்ணுது, அல்லது மக்களிடையே பிரிவினையை தூண்டுது, கொடூர சட்டங்களை கொண்டு வருதுன்னு சொல்றோமோ, அப்பல்லாம் இவங்க இது மாதிரியான டைவர்ஷனுக்கு இது பண்றாங்க. இஸ்லாமிய வெறுப்பை பேசுறது அந்த மாரி. இப்போ உண்மையிலே பிரிவினைங்கிறது என்ன?
ம்
இப்ப நாம வந்து அந்த அந்த காலங்கள்ல தனித்தனியா இருந்தோம்னு சொல்றோம். அதற்கான போராட்டங்கள்னு சொல்றோம். இப்ப காஷ்மீர் தனியா இருந்தது. அதற்காக போராடுறாங்க. இதை வந்து பிரிவினைன்னு சொல்றாங்க. அப்போ உண்மையிலே பிரிவினைன்னா என்ன? இப்ப அவங்களுக்கு உரிமை உண்மையிலே மறுக்கப்படுது. நாங்க தனியா இருந்தா நல்லா இருப்போம்னு நினைக்கிறாங்கன்னா, அது இந்தியாவினுடைய தோல்வி. நீங்க அவங்கள சரியா வச்சிருந்தா, அவங்க வந்து உங்களோட இருக்க தானே ஆசைப்படுவாங்க.
ம்
இந்த கேள்விய நம்ம திருப்பி கேட்க வேண்டியது இருக்கு.
ம்
உண்மையிலே பிரிவினைன்னா என்ன? மணிப்பூர்ல 2 இனக்குழுக்கு இடையில் பிரிவினையை உண்டு பண்ணி, அவங்க மோதல்ல இது பண்ணி, இன்றைக்கு வரைக்கும் அத சரி செய்யல பிஜேபி அரசு. இவங்க தான் அத வந்து முன்னின்று நடத்துனாங்கங்கிற குற்றச்சாட்டு இன்றைக்கு வரைக்கும் இருக்கு. அதுபோல Tamil Nadu ல பல பிரிவினைவாத பேச்சுக்கள இவங்க தான் பேசுறாங்க. பட்டியலின வெளியேற்றம்னு சிறு சிறு சாதிகள கொண்டு கொண்டு வந்து தங்கள் கைக்குள் வச்சுக்கிட்டு 2 சாதிகளுக்குள்ளேயே முரண்பாடு ஏற்படுத்த முடியுமான்னு பாக்குறாங்க. ஒரு சின்ன சம்பவம் நடந்துச்சுன்னா, அத வந்து இந்து மத பிரச்சனையாக, இந்து கிறிஸ்தவ பிரச்சனையாக மாற்ற முடியுமான்னு பாக்குறாங்க. இதுபோல் இப்போ காஷ்மீரை ஒரு ஒரு நாடாக இருந்த காஷ்மீர 3ஆ துண்டாடி போட்டிருக்காங்க. இதுதான் பிரிவினை. இது மாதிரி பல இடங்கள்ல இவங்களுக்கான திட்டங்கள் இருக்கு.
ம்
அதுதான் பிரிவினை. ஒவ்வொரு மாநிலத்தையும் பிரிச்சு துண்டு துண்டாக்கி 100 ஜந்தர் மண்டலங்களாக மாத்தணுங்கிறது தான் RSS உடைய திட்டம்.
ம்
இதுதான் வந்து பிரிவினை. மொழி வழியாக பிரிக்கப்பட்ட மாநிலங்களை துண்டாடுவதுதான் பிரிவினை. அதற்கு எதிராக பேசுவதுதான் பிரிவினை.
ம்
அதுதான் வந்து நம்ம வந்து இந்த நேரத்துல சொல்ல வேண்டியது இருக்கு. அதை வந்து வலிமையாக இந்த மாநில கட்சிகள் வலியுறுத்தணும் அப்படிங்கிறதும் சொல்றாங்க. அப்புறம் நீங்க சொன்னதுல ஒரு முக்கியமான விஷயம், மேற்கு வங்கத்துல நடந்திருக்கக்கூடிய இந்த சம்பவம். இன்றைக்கு வந்து எல்லா இடங்கள்லயும் பெண்கள் பெரிய அளவுல, இப்ப மணிப்பூர்ல பல பெண்கள் பாதிக்கப்படுறாங்க.
ம்
ரோட்லயே வந்து பெண்களை தர தர வந்து இழுத்துட்டு போனது, ரேப் பண்ணி கொலை செய்தது என்று பார்க்கிறோம் நம்ம. இதற்கு முன்னாடி பல இடங்கள்ல பிஜேபி அரசே வந்து செய்திருக்கிறாங்க. அதற்கான வழக்குகள் அமித்ஷா போன்றவர்கள் மேலேயே இருக்கு.
ஆமாம்,
அந்த மாதிரி இந்த இஸ்லாமியர்கள ஒரு குடும்பத்தையே கொலை செய்த, கூட்டு பாலியல் செய்த வழக்குகள் இருக்கு. நிர்பயா கேஸு.
பில்கிஸ் பானு, நிர்பய்.
ஆமா. இதுல எல்லாமே என்ன மற்ற கட்சிகளுக்கும் இவங்களுக்கும் என்ன வித்தியாசம்னா, எல்லாவற்றிலையும் வந்து எம்பிக்கள், கட்சி சார்ந்த அதிகாரத்தில் இருக்கிற பிஜேபி நபர்கள் நேரடியாக இதற்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த குற்றவாளியை காப்பாற்றுவதற்கு இந்த போராட்டங்கள்ல அவங்களே ஈடுபட்டிருக்கிறாங்க.
ம்
இன்றைக்கு விளையாட்டு வீரர்கள் பிரச்சனையில நேரடியா ஈடுபட்டிருக்கிறவர், குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறவர் பிஜேபியினுடைய ஒரு எம்பி. இப்படி நேரடியாக இவர்கள் இருக்கிறாங்க. மத்த கட்சியிலே இப்படி இது மாதிரியான பிரச்சனை வந்துச்சுன்னா, அவர்கள் வந்து கட்சியிலிருந்து நீக்கப்படுவாங்க.
ம்
அது குறைந்தபட்சம் அந்த அதிகாரத்திலிருந்து நீக்கப்படுவாங்க. விசாரணை கமிஷன் நடக்கும். விசாரணைக்கு பிறகு அவர்கள் மீண்டு வரலாம். அல்லது கொஞ்ச நாள் அது நீர்த்து போகலாம். ஏதோ ஒன்று நடக்கலாம். ஆனால் அவர்களே வந்து அந்த குற்றவாளிக்கு ஆதரவா போராட்டம் நடத்துவது, அதை ஆதரித்து பேசுவது என்பதுதான் பிஜேபி தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கு. அந்த வகையில இப்ப கூட இந்த மேற்கு வங்க பிரச்சனைய, மேற்கு வங்கத்துல ஒரு பிஜி மருத்துவர் வந்து இந்த மாதிரியான பாலியல் வந்து பலியாயிருக்கிறாரு. அதை வந்து மேற்கு வங்க அரசை குற்றம் சாட்டுற விதமா அங்க இருக்கிற லோக்கல் பிஜேபி வந்து பிஜேபி மாணவர் அமைப்புகள் வந்து கையில் எடுக்க முயற்சி செய்றாங்க.
ம்
அந்த பரப்புரையும் செய்ய நினைக்கிறாங்க. இதுல யார் தவறு செய்திருந்தாலும் அது தண்டிக்கப்பட வேண்டியது, பெண்களுக்கான ஒரு நீதி கிடைக்க வேண்டியது வந்து முக்கியம். அதுல வந்து மேற்கு வங்க அரசு தவறு செஞ்சாலும் அது கண்டிப்பா கண்டிக்கத்தக்கதுதான். ஆனால் இதுலயும் வந்து ஒரு அரசியல் சாயம் பூசுகிற ஒரு வேலையை பிஜேபி செய்கிறது. அதையெல்லாம் தவிர்த்து இந்திய மக்கள் அனைவரும் இது போன்ற, அதுவும் சுதந்திர நாள்ல யாருக்கு சுதந்திரம்ங்கிற கேள்வியை நம்ம மீண்டும் கேட்க வேண்டியது இருக்கு.
ம்
பெண்கள் தொடர்ந்து இது போன்று நாடு முழுவதும் பாதிக்கப்படுறாங்க பல்வேறு இடங்கள்ல. அதற்கு இந்த மத்திய அரசு அதுவே கூட அந்த கட்சியே கூட துணை நிற்கிறது. பல பாலியல் பிரச்சனைகள்ல அவங்க வந்து இன்றைக்கு வரைக்கும் அதற்கு ஒரு பதில் சொல்லாம, சரியான நடவடிக்கை எடுக்காம இருக்கிறாங்கங்கிறது முக்கியமான பிரச்சனை. அதுபோன்று விவசாயிகள், தொழிலாளர்கள், எல்லா பிரிவினரும் தேசிய இனம் சார்ந்து பார்த்தோம்னா ஒவ்வொரு மாநிலங்களும் பாதிக்கப்படுது. ஒவ்வொரு மொழியும் ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்கப்படுது.
ம்
இப்படி நம்ம வந்து எல்லா விதத்திலையும் இந்த சுதந்திர தினத்தை கொண்டாடுகிற நிலைமையில இருக்கிறோமா அப்படிங்கிற சிந்தனையையும் இந்த நேரத்துல மக்கள்கிட்ட கொடுக்க வேண்டியது இருக்கு. பார்ப்போம்.
கண்டிப்பாக தோழர், தொடர்ந்து பேசுவோம். தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி தோழர்.
நன்றி தோழர்.